கயல் விழி இரண்டும் கருத்தினை மறக்க கவர்ந்தாயே இவள் நெஞ்சினை. புது புனல் நதியில் புது இன்பம் மனதில் அலையோசை நம் வார்த்தைகள் புகை போலவே என்னை தீண்டிடும் ஒரு பார்வை அது கள்ளமே. கலம் கண்ட
Hi friends, welcome to Reena's Story Town. இந்த vlog ஃபுல்லாகவே ரொம்ப என்டர்டெயின்டாக குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா யாருக்கு தான் யானையை பிடிக்காது. ஸோ நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோன்னா bandipur tiger reserve தாண்டி முதுமலைக்கு போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம இப்போது வந்து கர்நாடகாவில் இருக்கோம். இந்த ஏரியா பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துட்ருக்க ஏரியா வந்து என்னம்மா கண்ணு சௌக்கியமா அந்த சாங் ஷூட் பண்ண இடம். ஸோ அதை தாண்டி கொஞ்சம் காலையிலேயே டீ குடிச்சிட்டு எங்கே போயிட்டுருக்கோன்னா bandipur tiger reserve தாண்டி முதுமலை போயிட்டோம். ஸோ நம்ம கர்நாடகா ஸ்டேட்லேருந்து தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு என்ட்ராக போகிறோம். மைசூர்லேருந்து ஒரு 2 hours ட்ராவல்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே ரீச் ஆகிட்டோம். ஏர்லியராகவே கிளம்பிட்டோம். ஒரு 9 o'clock போலலாம் வந்து நாங்கள் அங்கே முதுமலையே வந்து ரீச் ஆகிட்டோம். என்ன திடீர்னு கர்நாடகாலேருந்து திடீர்னு முதுமலைன்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்களுக்கு மொதல் நாள் வந்து மைசூர் பேலஸ் போயிருந்தோம் இல்லையா, அதில் வந்து ரொம்ப போர் அடிச்சிருச்சு. என்ன ஏதாவது ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, நாங்கள் கூகுள் பண்ணி பார்க்கும்போது நியர்பையாக முதுமலை இருக்கும்போது யானைனா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். டால்வின் பாப்பாவுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து நம்ம யானை, மான், அப்புறம் வேறு ஏதாவது வைல்டு அனிமல்ஸ்லாம் பார்க்குற மாதிரி போகலாம். ஏன்னா டைகர் ரிசர்வ் பக்கத்துலேயே இருக்குன்றது நமக்கு ஆல்ரெடி தெரியும்ல. ஸோ அப்படியே போகலாம் அப்படின்ட்டு தான் போயிட்டுருந்தோம். ஆக்சுவலாக நாங்கள் பிளான் பண்ணது என்னென்னா bandipur tiger reserve போயிட்டு அப்புறமா முதுமலை போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் போர்டு செக் பண்ணும்போது ஈவினிங் டைமில் போனால் நல்லாயிருக்கும், அப்போ தான் வந்து டைகர்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த போர்டில் இன்ஃபோ போட்டிருந்துச்சு. ஸோ அதை செக் பண்ணி பார்த்துட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோன்னா டேரெக்டாக வண்டியை வந்து முதுமலைக்கே விட்டாச்சு.
யாழாக வாழ் மாறுதே. அகநக அகநக முகநகையே ஓ முகநக முகநக முருநகையே ஓ முருநக முருநக தருநகையே ஓ தருநக தருநக மருநகையே. யாரது யாரது புன்னகை கோர்ப்பது.
இந்த ஃபாரஸ்ட்குள்ளே போனால் அனிமல்ஸ்லாம் நிறையா பார்க்கலாமா அப்படின்னு கார்டு, செக்யூரிட்டி கார்டெலாம் இருப்பாங்களா, அவங்கள்ட்ட வந்து கேட்டோம். ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்களோட லக்கை பொறுத்து தான் இருக்குது வைல்டு அனிமல்ஸ்லாம் பார்க்குறது. ஆனால் நிறையா டைகர் இருக்குது, எலிஃபென்ட்ஸ்லாம் நிறையா அடிக்கடி வரும் அப்படின்னு சொன்னார். அங்கே நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கும் போதே ஹார்ன்ஸ்லாம் கொடுக்கக்கூடாது, கொஞ்சம் ஸ்லோவாக போகணும், இந்த மாதிரிலாம் நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. எலிஃபெண்ட் கிராசிங் ஏரியாலாம் வரும், அதனால் கொஞ்சம் பார்த்து போகணுங்கிற மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. நமக்கு போர்ட்லேயே இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே போயிட்டோன்னா பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி சில இடத்துலலாம் வந்து பார்க் பண்ணி அந்த அனிமல்ஸ்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு போட்டிருந்தாங்க. நிறைய இடத்துல வந்து இந்த இடத்துலலாம் புலி வரும், ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும் அப்படின்லாம் வந்து போர்டு போட்டிருந்தாங்க. நாங்களும் ரொம்ப சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி பார்த்துட்டே இருந்தோம். பைனாக்குலர் மட்டும் எடுத்துகிட்டு போயிடணும். ஆனால் அந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே போகிறதுனா கண்டிப்பாக நம்ம கையில் வந்து பைனாக்குலர் இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இவ்வளோ நேரம் பூரா நம்ம வந்து கர்நாடகா ஸ்டேட்டுக்குள்ளேயே நம்ம சுற்றி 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 வந்துகிட்டு இருந்தோம். அவ்வளோதான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து தமிழ்நாடுக்குள்ளே என்ட்ராக போகிறோம். Thanks for visiting Karnataka, visit again அப்படிலாம் நமக்கு போர்டு போட்டு நல்லாயிருக்கும். அந்த ஃபீலே நல்லா இருந்துச்சு. தமிழ்நாடுக்குள்ளே என்ட்ராகும் போதும் அந்த ஃபீல் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ச் தான், இதில் தான் வந்து விசிட் அகெயின் கர்நாடகா ஸ்டேட்னு போட்டிருப்பாங்க. இங்கேருந்து இங்கே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த போர்டு போட்டிருப்பாருங்களேன், அங்கேருந்து தான் வந்து நம்மளோட தமிழ்நாடோட எல்லை வந்து ஆரம்பமாகுது. அப்படியே அந்த போர்டு போட்டிருக்க இடத்தையே பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ மாசாக க்ரீனிஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் போக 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 பயங்கர க்ரீனிஷாக பயங்கர செழிப்பாக இருந்துச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ க்ரீனிஷாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து தமிழ்நாடுக்குள்ளே என்ட்ராகும்போதே இங்கே elephant camp இருக்குது, நாங்கள் போய் எலிஃபெண்ட்டை ஃபீட் பண்ணுறதெல்லாம் ஃபீட் பண்ண வைப்பாங்கள்ல, அதெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலாம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஃபாரஸ்ட்டை விசிட் பண்ண போகிறோம், சஃபாரி போக போகிறோம், இந்த மாதிரி தான் வந்து நாங்கள் ஐடியா பண்ணிட்டு போனோம். பார்த்தா வந்து அவங்களே வந்து எங்களுக்கு ஐடியா கொடுத்தாங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் வந்திருக்க டைம் வந்து சூப்பர் டைம், நீங்கள் இப்போ வந்து கேம்புக்கு போகலாம், எலிஃபெண்ட் ஃபீடிங்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ 8:30க்கெலாம் நம்ம வந்து முதுமலை போயிட்டோன்னா எலிஃபெண்ட் கேம்பில் வந்து அவங்க வந்து எலிஃபெண்ட்டுக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக திணை, அப்புறம் வரகு, கேழ்வரகு, இந்த மாதிரி மில்லட்ஸ் எல்லாம் வந்து யூஸ் பண்ணி இந்த எலிஃபெண்ட்டுக்கெலாம் வந்து நல்லா பெரிய உருண்டையாக வச்சுருப்பாங்க. 7 o'clockலாம் வந்து அந்த ஃபீடிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களாம். ஸோ நம்ம அந்த டைம் கரெக்டாக போயிட்டோன்னா எலிஃபெண்ட் ஃபீடிங்லாம் வந்து சூப்பராக பார்த்துடலாம். ஸோ நாங்கள் வந்து ரொம்ப ரஷ்அப் பண்ணி தான் உள்ளே போயிட்டுருந்தோம். ஆக்சுவலாக அது வந்து ரொம்ப தூரத்துலேயே வந்து நம்ம வந்து டிக்கெட் வந்து வாங்கிடணுமா, ஆனால் வந்து டைம் ஆகிட்டனால நாங்கள் உள்ளே போயிட்டு எக்ஸ்ட்ரா வந்து பே பண்ணி தான் வந்து அந்த எலிஃபெண்ட் ஃபீடிங் வந்து பார்த்தோம். இன்னும் எங்களுக்கு வந்து ரொம்ப சர்ப்ரைஸான விஷயம் என்னென்னா, நாங்கள் வந்து அந்த பொம்மை அண்ணா இருக்காங்கல்ல, அவங்கள வந்து மீட் பண்ணது தான். அந்த அண்ணா வந்து ஆஸ்கர் அவார்டு வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு 3 months முன்னாடி வின் பண்ணிச்சு தெரியுமா, த எலிஃபெண்ட் விஸ்பரர்ஸ் அப்படின்ற ஒரு டாக்குமெண்ட்ரி. அந்த படத்தோட ஹீரோ தான் அவர். ஸோ அவரை பார்த்ததுல வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கர்நாடகாவை விட தமிழ்நாட்டுக்குள்ளே தான் மான் கூட்டம் அவ்வளோ இருந்துச்சு, பார்க்கவே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு.
எவ்வளோ மானு!
அம்மா, மானுக்கு நான் தண்ணி ஊத்த போறேன், தள்ளு.
நம்ம போகிற ரூட் ஃபுல்லாகவே வந்து காமிக்கணுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் டைம் லேப்ஸ் போட்டு உங்களுக்காக காமிச்சிட்ருக்கேன். ஸோ நம்ம வந்து முதுமலையில் உள்ள எலிஃபெண்ட் கேம்புக்கு பக்கத்தில் வந்தாச்சு. 7 o'clockலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்களாம். நீங்கள் எலிஃபெண்ட் ரைடெலாம் போகணுன்னா நீங்கள் ஒரு 6 o'clockலாம் நீங்கள் இந்த ஏரியாவுக்கு போயிட்டீங்கன்னா நீங்கள் எலிஃபெண்ட் ரைடெலாம் வந்து போகலாம். ஏர்லியராக எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஏர்லியராக நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வரீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ முதுமலையெல்லாம் பிளான் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 5 o'clockலாம் சீக்கிரமாக வந்து எந்திரிச்சு ரீச் ஆகிற மாதிரி, ஒரு 6 o'clockகுள்ளே ரீச் ஆகிற மாதிரி வந்துட்டிங்கன்னா சூப்பராக என்ஜாய் பண்ணலாம் யானையோட. இப்போ நம்ம போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த ஆற்று சைட்லாம் வந்து யானை வந்து நம்ம கேம்ப்லாம் விட்டுட்டு சாப்பாடெலாம் சாப்பிட்டுட்டு ரிட்டன் வரும்போது ஜாலியாக நின்று குளிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
நான் வர எடுத்துக்கலாம். ஆஸ்கர் அவார்டு வாங்குது.
ஆ யார?
ஆஸ்கர் அவார்டு ஒரு படம் முதுமலையிலேருந்து ஷூட் பண்ணி வாங்குச்சு இல்லை, நான் நடிச்சிருந்தது நிற்கிறாரு.
இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க பிளேஸ் தான் எலிஃபெண்ட் விஸ்பரஸ்ங்கிற படம் ஷூட் பண்ண இடம். ஸோ சூப்பராக இருக்குல்ல? இவ்வளோ யானையை வந்து நான் மொத்தமாக இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பயமுறுத்துற மாதிரி பண்ணக்கூடாது.
பயமுத்துற மாதிரி பண்ணா
ஸோ இந்த குட்டி யானை தான் வந்து ரகு, நம்ம பொம்மண்ணா வளர்த்த ரகு யானை, அந்த படத்தில் வரும்ல அந்த யானை. எனக்கு பர்சனலாக இந்த யானை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுக்கு வந்து பயங்கர பசி போல். அந்த பாகன் வந்து உருண்டை எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு வருவார், எடுத்துகிட்டு வந்து அடுத்த யானைக்கு ஊட்டிடுவார். இது வந்து அது தும்பிக்கையால் அழகாக கூப்பிட்டுட்டே இருந்துச்சு, அது ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அந்த பொம்மை அண்ணா வந்து அந்த ரகுவை விட்டு தனியாக வரவே இல்லை. ஸோ இப்போ வந்து அந்த ரகு, அந்த குட்டி யானை இருக்குல்ல, அந்த ரகு யானைக்கு தான் வந்து ஃபீட் பண்ண போகிறாங்க. இது வரைக்கும் ஃபீட் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. யானைக்கு நாக்கு இவ்வளோ பெருசாக இருக்குது, அது இப்படி தான் சாப்பிடும் அப்படிங்கிறதே வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நம்ம வீடியோவில் பார்க்குறத விட நேரில் போய் பார்க்கும்போது பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்கும் நமக்கு. எனக்கு பிடிச்ச யானை இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப பசியில் பாருங்கள் தலையை தலையை ஆட்டிகிட்டு இருக்கு.
இந்த யானை ஒரு மாதிரி பண்ணுது.
அரிக்குது.
கூப்பிடுது பாருங்க, அது பசிக்குது போல பாவம். ஐயோ அது அழகா கூப்பிடுது.
நம்ம கண்டிப்பா இந்த யானைக்கு தான்.
கட் பண்ணிருப்பாங்க.
யானைக்கிட்ட நின்னு நின்னு எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்கு.
ലേറ്റില്ല.
ஆசிரியா நிக்கிற மாதிரி வந்துட்டு சாப்பாடை வாங்கிட்டு அப்படியே போயிடுச்சு.
ഇയാളെ കാണിക്കുന്ന ഒരാളാ.
அழகா கையில் இருந்துச்சு.
சாப்பாடு கொஞ்சோண்டு கீழே விழுந்தோன்னா அதை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு அழகாக எடுத்து வாயில் போட்டுக்குச்சு. எலிஃபெண்ட்டும் வந்து மனுஷங்க மாதிரி தானா, மனுஷங்களை விட கூடவே வந்து அதுக்கு ஃபீலிங்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும் போல். அதோட சந்தோஷத்தையும் பயங்கரமாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணும், சோகமாக இருந்தாலும் அது கண்ணீர் வழியாக வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுமா.
மங்கிலாம் கூட டிஃப்ரெண்டாக இருந்தா ஃபேஸ்லாம் பிளாக் கலர்ல இருக்கு.
அது வந்து இது பஃபூன் போகிறாங்க.
பார்த்துட்டீங்களாப்பா? குட்டி யானை பாரு, லபக்குன்னு போடுது.
போகல.
அந்த ஆரஞ்சு கலர் துண்டு போட்டுக்கிறது தானே?
ம். இந்த ஆரஞ்சு கலர் துண்டு போட்டிருக்காரு பாருங்க அவர்.
ம்.
அவர் தான் இந்த இப்போ எலிஃபண்ட் லைஃப்னா ஒரு ஆஸ்கார் அவார்டு இந்த படம் இருக்குல்ல, இந்த டாக்குமெண்ட்ரி படம் கூட போய் ஆஸ்கார் அவார்டு இந்தியாவிலேருந்து வந்து
இந்த யானை குட்டி தான் அங்கே போயிடுச்சு.
அதில் நடித்தவர்.
இந்த குட்டி யானை இந்த இதா
ம்.
அது போயிடுச்சு, கொண்டு போயிட்டாங்க.
அதில் நடித்தவர் அவர். ம். அந்த ஆரஞ்சு
எனக்கு இந்த யானை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம் வாங்கிட்டு போகிறோமா இந்த யானை?
ம்.
சின்ன தம்பியா?
பிடிச்ச எல்லாம் நீங்கள் வாங்கி கொடுத்துருவீங்க. இது கொஞ்சம் வயசான யானைன்னு நினைக்கிறேன்.
சின்ன தம்பி யானை எங்கே இருக்குன்னு தெரியல. அதான்.
நான் ஒரு பேட்டி கண்டுறது தான் காணும்.
ஆ கண்டுறோம் கடைசியாக போகும்போது யானையை வந்துட்டு போய்.
ಮೋದಿ ಸರ್ ಅಪ್ರಿಷಿಯೇಟ್ ಮಾಡಿದ್ದಾರೆ ಅಂತಂದ್ರೆ.
அண்ணா அண்ணா ஒன்று அப்படியே ஒரு இது சின்ன தம்பி யானை இருக்கு சார்.
அது இங்கே இல்லைங்க, அது பொள்ளாச்சி.
ஓ அப்படியா? சின்ன தம்பி
சின்ன தம்பி அது பொள்ளாச்சி.
அது ரொம்ப ராவடி பண்ணிட்டு கடைசியாக.
அப்புறம் விநாயகர் இங்கே பிடிச்சி வந்தாங்கல்ல, அது வந்து இங்கே காட்டில் விடும்போது கர்நாடகாக்கார பிடிச்சி வச்சு ட்ரைனிங் பண்ணி எடுத்து.
ஆமாம். ம். உங்கள் வீட்டில் எங்கே இருக்கீங்க?
நம்ம வீடெல்லாம் அங்கே அந்த மெயின் ரோடு பக்கத்தில் அந்த பக்கம்.
ஓ விடுவாங்களா அந்த சைட்லாம்?
ஆனால் காட்டுக்குள்ளே ஆல் அவுட் பண்ண மாட்டாங்க.
ஆ
மெயின் ரோட்டில் போயிட்டு மெயின் ரோட்டில் வந்துடலாம், அவ்வளோதான்.
வந்துடலாம்.
ஆமாம்.
சரி சரி. இங்கே வேறு என்ன சுற்றி பார்க்குற மாதிரி இருக்குது?
வேறு என்ன பார்சலில் வண்டி இருக்கும், வண்டியில் உள்ளே கூப்பிட்டு போவாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
வேறு எந்த மாதிரி இல்லைங்க. அப்புறம் நீங்கள் வெளியே சுற்றி பார்க்குறதுனா இங்கே ஃபால்ஸ் இருக்குது, மாயரில் ரிவர் பயங்கரமான ஃபால்ஸு, அங்கே போய் பார்க்கலாம்.
ஆ ஆ. ம்.
ஆனால் அங்கே போனால் மசனகுடியில் போனால் பிரைவேட்டில் வண்டி கேட்பாங்க, 1500 2000 ரூபான்னு கேட்பாங்க. மெயின் ரோட்டில் கூட்டு போய் மெயின் ரோட்டில் வந்துடுவாங்க.
ஆ.
அதுக்கு உங்கள் இல்லை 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 மாயர் இந்த பக்கம் ஒரு ரோடு போகுது,
ஓ அந்த கல்லட்டி ரோட்டில் போகிறதுனாலயா? ம். அது நம்ம வண்டியில் போக முடியாது.
போகலாம்.
ம்.
நம்ம வண்டியில் போயிட்டு நம்ம வண்டியில் பார்த்துட்டு அப்படி வந்துடலாம், அது எந்த பிரச்சனை வராது.
ம்.
அப்புறம் அவங்க வண்டியில் கூட்டு போகிறதுனா கொஞ்சம் சும்மா காமிச்சிட்டு வந்துடுவாங்க.
ம்.
1500 2000 இப்போ வாங்கிடுவாங்க.
ம்.
ஆனால் மெயின் ரோடு தான், உள்ளெல்லாம் கூப்பிட்டு போக மாட்டாங்க.
மெயின் ரோடு தான் உள்ளே. ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது.
சரி, பாய்.
பாய் சொல்லுங்க.
நீங்கள் இது வரைக்கும் எலிஃபண்ட் விஸ்பரஸ் படம் பார்க்கலன்னா கண்டிப்பாக அந்த படத்தை பார்த்துருங்க. ரொம்ப எமோஷ்னலாக டச்சிங்காக இருக்கும். ஸோ யானையை பிடிச்சவங்களுக்குலாம் இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் பண்ணியிருந்திருக்காங்க. ஸோ இது வந்து டாக்குமெண்ட்ரி, உண்மையாகவே நடந்த விஷயத்தை தான் வந்து டாக்குமெண்ட்ரியாக எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த படத்தை வந்து பார்த்துருங்க. ஸோ அந்த மார்னிங் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக சூப்பராக முதுமலையில், அதுவும் எலிஃபென்ட் கேம்பில் அந்த ஃபீடிங்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அருமையாக முடிஞ்சிச்சு. எல்லாமே நல்லா விசிட் பண்ணிவிட்டு நல்லா ஃபோட்டோகிராஃப் வீடியோஸ்லாம் நல்லா எடுத்துகிட்டு அங்கேருந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அங்கே பக்கமாகவே ஒரு இடம் இருந்துச்சு, அங்கே போயிட்டோம்.
சித்திரம் பேசுதடி உன் சித்திரம் பேசுதடி, எந்தன் சிந்தை மயங்குதடி. சித்திரம் பேசுதடி எந்தன் சிந்தை மயங்குதடி, சித்திரம் பேசுதடி. முத்துச்சரங்களைப் போல், முத்துச்சரங்களைப் போல் மோகன புன்னகை மின்னுதடி. முத்துச்சரங்களைப் போல் மோகன புன்னகை மின்னுதடி. சித்திரம் பேசுதடி என் சிந்தை மயங்குதடி, சித்திரம் பேசுதடி. தாவும் கொடி மேலே தாவும் கொடி மேலே ஒளிர் தங்க கூடம் போலே, தாவும் கொடி மேலே ஒளிர் தங்க கூடம் போலே, பாவை உன் பேரெழிலே எந்தன் நாவலை தோண்டுதடி. பாவை உன் பேரெழிலே எந்தன் நாவலை தோண்டுதடி. சித்திரம் பேசுதடி எந்தன் சிந்தை மயங்குதடி, சித்திரம் பேசுதடி. என் மனம் நீ அறிவாய், உந்தன் எண்ணமும் நான் அறிவேன். என் மனம் நீ அறிவாய், உந்தன் எண்ணமும் நான் அறிவேன். இன்னமும் ஊமையைப் போல் மௌனம் ஏனடித்தேன் மொழியே. இன்னமும் ஊமையைப் போல் மௌனம் ஏனடித்தேன் மொழியே. சித்திரம் பேசுதடி எந்தன் சிந்தை மயங்குதடி, சித்திரம் பேசுதடி.
இப்போ நாங்கள் எதுக்காக இங்கே பார்க் பண்ணுறோன்னா, இந்த இடத்துல தான் வந்து நம்ம சஃபாரி போகணுன்னா போய் புக் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம வந்து வண்டி எடுத்துகிட்டு போகலாம். ஸோ அவங்களே வந்து இப்போ எயிட் மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஜீப் அரேஞ்ச் பண்ணுறாங்க. இல்லை நம்ம வந்து 20 to 30 போகணுன்னா இந்த பெரிய வண்டி இருக்குல்ல பிளாக் கலரில், அந்த வண்டி வந்து நம்ம எடுத்துகிட்டு போகலாமா. ஸோ இது ஜீப்லாம் போகணுன்னா ஒரு 4000 அந்த மாதிரி ஆகுது. பெரிய வண்டிலாம் எடுத்தோம்னா 8000 அண்ட் அபோவ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் போய் விசாரித்தப்ப வந்து எங்களுக்கு வந்து வண்டி கிடைக்கல. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா, லோக்கலில் உள்ள அண்ணங்க இருப்பாங்கள்ல, அவங்கள்ட்ட வந்து கேட்டோம். நம்ம ஸ்ட்ரீட் சைட்லாம் நமக்கு ஆட்டோ நிற்கிற மாதிரி அவங்களும் வந்து சஃபாரிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் எப்படின்னா ரொம்ப ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்களாம். ஆனால் இவங்கள்ட்ட வந்து நம்ம புக் பண்ணி போனோம்னா இன்னும் நம்ம இன்டீரியராக எங்கே எங்கே போகணுமோ அந்த மாதிரி போயிட்டு வரலாம் அப்படின்னாங்க. ஆனால் நாங்கள் வந்து அவரோட நம்ம லோக்கலில் உள்ள அண்ணனுங்களோட சேர்ந்து போனோமா. அந்த அண்ணன் வந்து மசனகுடியில் வந்து டாப்பில் வந்து ஒரு கோயில் இருக்கும், அங்கே போயிட்டு அப்படியே ரிட்டன் வந்தோம். நிறையா அனிமல்ஸ்லாம் பார்க்கலாம், டைகர் பார்க்கலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த போர்டில் வந்து விசிட்டர்ஸ் வந்து எந்தெந்த மாதிரி அனிமல்ஸ்லாம் வந்து இந்தந்த டேட்டில் வந்து விசிட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு இந்த போர்டில் வந்து நோட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து ஆல்ரெடி ரொம்ப லென்த்தியாக இருக்குது. நம்ம இன்னும் வந்து மசனக்குடி வீடியோ வந்து நெக்ஸ்ட் vlogல வந்து ஆட் பண்ணி வைக்கிறேன். ஸோ இங்கே இருக்கிற அந்த போர்டில் வந்து எந்த ஜீப்பில் போனால் நமக்கு வந்து என்ன காஸ்ட் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து அதில் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஸ்டாப் பண்ணி இந்த வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக போயிருந்தோம். அங்கே போனால் உப்புமா கிடச்சிச்சு. இட்லி தோசையெல்லாம் வந்து தீந்துருச்சு. ஸோ நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து எய்ம் பண்ணி போகிறோம்னா நல்லா சாப்பிடணும்னு நினச்சா ஏர்லியராகவே போயிடலாம். ஆனால் அந்த உப்புமாமே வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நல்லா செஞ்சுருந்தாங்க. இந்த அழகான எக்ஸ்பீரியன்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு ஒரு அழகான vlogல உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.